நடராஜர் நூற்றி எட்டு போற்றி. நடராஜரின் அருளை பெற இந்த நூற்றி எட்டு நடராஜர் போற்றியை தினமும் சொல்லி வரலாம். பிரதி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலும் படிக்கலாம். ஓம் நடராஜனே போற்றி. ஓம் நடனகாந்தனே போற்றி. ஓம் அழகனே போற்றி. ஓம் அபயக்கரனே போற்றி. ஓம் அகத்தாடுபவனே போற்றி. ஓம் அஜபா நடனனே போற்றி. ஓம் அம்பலவாணனே போற்றி. ஓம் அம்சபாத நடனனே போற்றி. ஓம் அபிஷேகப் பிரியனே போற்றி. ஓம் அமர்க்களப் பிரியனே போற்றி. ஓம் அருள் தாண்டவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் ஆடலரசனே போற்றி. ஓம் ஆனந்த தாண்டவனே போற்றி. ஓம் ஆட்டுவிப்பவனே போற்றி. ஓம் ஆடி அடக்குபவனே போற்றி. ஓம் ஆபத் பாண்டவனே போற்றி. ஓம் ஆதிசேஷனுக்கு அருளியவனே போற்றி. ஓம் இசை அரசனே போற்றி. ஓம் இன்னிசை பிரியனே போற்றி. ஓம் ஈரன்கரனே போற்றி. ஓம் ஈர்க்கும் நடனனே போற்றி. ஓம் உடுக்கையனே போற்றி. ஓம் உன்மத்த நடனனே போற்றி. ஓம் உண்மை பொருளே போற்றி. ஓம் உமா தாண்டவனே போற்றி. ஓம் ஊழி தாண்டவனே போற்றி. ஓம் ஊர்த்துவ தாண்டவனே போற்றி. ஓம் கலையரசனே போற்றி. ஓம் கங்காதரனே போற்றி. ஓம் கமல நடனனே போற்றி. ஓம் கனக சபையனே போற்றி. ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. ஓம் கங்கை அணிந்தவா போற்றி. ஓம் கால்மாறி ஆடியவனே போற்றி. ஓம் காளிகா பங்க தாண்டவனே போற்றி. ஓம் கிங்கினி பாதனே போற்றி. ஓம் குக்குட நடனனே போற்றி. ஓம் கூத்தனே போற்றி. ஓம் கூழ் ஏற்றவனே போற்றி.
ஓம் கௌரி தாண்டவனே போற்றி. ஓம் கௌமார பிரியனே போற்றி. ஓம் சடைமுடியனே போற்றி. ஓம் சத்ருநாசகனே போற்றி. ஓம் சமர்த்தனே போற்றி. ஓம் சதுர தாண்டவனே போற்றி. ஓம் சந்தியா தாண்டவனே போற்றி. ஓம் சம்ஹார தாண்டவனே போற்றி. ஓம் சித் சபையனே போற்றி. ஓம் சிவசக்தி ரூபனே போற்றி. ஓம் சுயம்பு மூர்த்தியே போற்றி. ஓம் சுந்தர தாண்டவனே போற்றி. ஓம் சூலதாரியே போற்றி. ஓம் சூழ் ஒளியனே போற்றி. ஓம் ஞானதாயகனே போற்றி. ஓம் ஞான சுந்தர தாண்டவனே போற்றி. ஓம் திரிபுராந்தகனே போற்றி. ஓம் திரிபுர தாண்டவனே போற்றி. ஓம் திருக்கூத்தனே போற்றி. ஓம் திரிவாதிரை தேவனே போற்றி. ஓம் திருவடிவனே போற்றி. ஓம் தில்லை வாணனே போற்றி. ஓம் துர்தூர பிரியனே போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் தேவசபையனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் நாதரூபனே போற்றி. ஓம் நாகராஜனே போற்றி. ஓம் நாகாபரணனே போற்றி. ஓம் நாதாந்த நடனனே போற்றி. ஓம் நிலவணியனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நிருத்த சபையனே போற்றி. ஓம் நூறெட்டு தாண்டவனே போற்றி. ஓம் பக்தனுக்கு எளியவனே போற்றி. ஓம் பரமதாண்டவனே போற்றி. ஓம் பஞ்ச சபையனே போற்றி. ஓம் பதஞ்சலி கருளியவனே போற்றி. ஓம் பஞ்சாட்சர ரூபனே போற்றி. ஓம் பாண்டியனுக்கு உதவியவனே போற்றி. ஓம் பிழை பொறுப்பவனே போற்றி. ஓம் பிருங்கி நடனனே போற்றி. ஓம் பிரம்படிப்பவனே போற்றி. ஓம் பிளம்பேந்தியவனே போற்றி. ஓம் புலித்தோழனே போற்றி. ஓம் புஜகலித தாண்டவனே போற்றி. ஓம் பிரச்சன ரூபனே போற்றி. ஓம் பிரதோஷ தாண்டவனே போற்றி. ஓம் மண் சுமந்தவனே போற்றி. ஓம் மணியணியனே போற்றி.
ஓம் மான்கரனே போற்றி. ஓம் மழுவேந்தியவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முனி தாண்டவனே போற்றி. ஓம் மும்மல மறுப்பவனே போற்றி. ஓம் முயலக சம்ஹாரனே போற்றி. ஓம் முக்தி அருள்பவனே போற்றி. ஓம் முகமண்டல தாண்டவனே போற்றி. ஓம் ராஜசபையனே போற்றி. ஓம் இரட்சக தாண்டவனே போற்றி. ஓம் ருத்ர தாண்டவனே போற்றி. ஓம் ருத்ராஜதர்யே போற்றி. ஓம் ருண விமோசனை போற்றி. ஓம் லைக்க வைப்பவனே போற்றி. ஓம் லலிதா நாயகனே போற்றி. ஓம் விரிசடையனே போற்றி. ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி. ஓம் வலிய ஆட்கொள்வோனே போற்றி. போற்றி போற்றி போற்றி.